காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அண்ணல் தன் திருமுகம் கமலமாம் என்னின் கண்ணினுக்கு ஊமை வேறு யாது காட்டுகேன், தன்மதியாம் என உரைக்கத்தக்கதோ வெண்மதி பொலிந்தது மெலிந்து தேயுமால். இது சுந்தரகாண்டத்திலே அனுமார் கொடுக்கின்ற விடை. என்ன கேள்விக்குன்னா, சீதா பிராட்டி அவள் கேட்கிறாள். என்னன்னா, ராமச்சந்திர மூர்த்தியை நீ பார்த்தாயா, அவர் எப்படி இருக்கிறார், அவருடைய நலம் எவ்வாறு இருக்கிறது அப்படின்ற கேள்விக்கு அனுமார் விடை சொல்றார். என்னன்னா, அம்மா, ராமச்சந்திரமூர்த்தியினுடைய முகம் எப்படி இருக்கின்றது என்று நாம் வர்ணிப்போம் என்று சொன்னால், அவருடைய முகத்துக்கு நாம தாமரை ஓமையா சொன்னாக்கா அப்ப கண்ணுக்கு நான் என்னன்னு சொல்ல முடியும்? கண்களும் அப்படித்தானே இருக்கின்றது கமலமாக. அதனால என்னால அவ்வளவு சரியான பொருத்தமான ஒரு இங்க பொருள் கிடையாது. ராமச்சந்திரமூர்த்தி அவ்வளவு அழகானவர், ரொம்ப ரூப லாவண்யம் மிகுந்தவர் அப்படின்னு சொல்றார். ஐயனா சீதா கேட்கிறா, ஐய சொல் ஐயன் மேனி எப்படிக்கு அரிதின்ற கேள்விக்கு இவ்வளவு அழகான ஒரு விடையெல்லாம் சொல்றாராம் அனுமார். இந்த கம்பராமாயணத்துல நாம ரொம்ப அழகாக பார்க்கலாம். என்னன்னா, கம்பர் ரொம்ப அழகா வர்ணித்திருப்பாரு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய உருவ பொலிவை. நாம இப்ப கதைக்கு வரலாம். ஏன்னா நாம பாண்டுரங்க பக்தர்களுடைய கதையை நாம கேட்டிருக்கிறோம் இந்த பூண்டி மகான் பக்தி சேனல்ல. இப்ப நாம பார்க்க போறது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பக்தர். இவர் எப்படி சிறப்பு பெற்றார் என்று நாம் சொன்னோம் என்றால், மானச பூஜைன்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா? மனதிற்குள்ளேயே ரகசியமாக வைத்து நாம இஷ்ட தெய்வத்தை பூஜிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அந்த வழிபாட்டு முறைக்கு பெயர் மானசீக பூஜை. அதை செய்து முக்தி அடைந்தவர் மண்டலீகன். அவருடைய கதையை பற்றி தான் நாம் இன்று காண இருக்கிறோம். இந்துஸ்தானம் என்ற ஒரு நாடு இருந்ததாம் முன்பொரு காலத்திலே பாரத தேசத்திலே. அங்க ரொம்பவும் சிறப்பாக ஆட்சி புரிந்தார் ஒரு ராஜா. அவருக்கு ஏற்ற மனைவி, நல்ல தெய்வ பக்தி உடையவர்கள். ஆனால் கல்யாணமாகி வெகு வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை. ராஜாவுக்கும் ரொம்பவும் கவலையா போயிடுச்சு. ஏன்னா வாரிசு வேணும் இல்லையா இவருக்கு அப்புறமா இந்த இந்துஸ்தானத்தையால. அதனால ரொம்பவும் வேண்டிக்கிறாராம் ஸ்ரீமன் நாராயணன். அப்போ ஒரு கனவு வருது அவருக்கு இரவுல. என்னன்னா, உனக்கு ஒரு நல்ல மகன் பிறப்பான், அவன் தெய்வ பக்தி மிகுந்தவனாக இருப்பான், அவன் ஏக சக்கராதிபதியாக விளங்குவான். நாம இங்க ஒன்ன கவனிக்கணும். ஏன்னா ராஜாவாக விளங்குவான்னு சொல்லலை. ஏக சக்கரவர்த்தினா என்ன அர்த்தம்? ராஜாவுக்கெல்லாம் ராஜா, ராஜாவே வரி கட்டக்கூடிய மிகவும் உயர்ந்த பதவி. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே உனக்கு ஒரு அழகான மகன் பிறப்பான் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாரு. அதே போலவே ஒரு அழகான மகன் பிறக்கிறான். ராஜாவுக்கும் ரொம்பவும் சந்தோஷம். அவர் என்ன பண்றாரு, அவர் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இறைவன் வசிக்கக்கூடிய தலங்களில் எல்லாம் என்ன பண்றாரு, அன்னதானமும் ரொம்பவும் ஆர்ப்பாட்டமாக நடத்துகிறார். நல்ல விழாக்கோலம் பூண்டிருக்கிறது நாடு. ஏன்னா ரொம்பவும் புண்ணியம் பண்ணி பிறந்த குழந்தை அல்லவா, ரொம்ப தவம்க்கு கிடைத்த பரிசு அல்லவா. அதனால இந்த குழந்தைக்கு ஐந்து வயதாகிறது. இவனுக்கு கல்வியெல்லாம் கற்பிக்க வேண்டும் அல்லவா. அப்ப என்ன பண்ணுவாங்க, குருகுலத்துல கொண்டு போயிட்டு விடுவாங்க. ராஜாவுக்குரிய போர் பயிற்சி முறைகளையும் இந்த குழந்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா சாதாரண குழந்தையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, வெறுமனே கல்வி மட்டும் கற்றுக் கொடுத்து விடுவார்கள். ஆனால் ஒரு நாட்டை நிர்வகிப்பதற்கு நல்ல ஒரு தோல் வலிமை வேண்டும் அல்லவா, போர்க்கலைகள் எல்லாம் தெரிய வேண்டும் அல்லவா. அதனால போர் பயிற்சி எல்லாம் அளிக்கிறார்கள் மண்டலிகனுக்கு. அவனும் ரொம்பவும் வெகு வெகு விருப்பமாக கற்றுக்கொள்கிறான். இப்போ இந்த பிள்ளைக்கு கல்யாண வயது வந்தது. சுலக்ஷணை என்ற பெண்ணை கல்யாணம் செய்து வைக்கிறார்கள். இந்த சுலக்ஷணை இருக்கிறாள் அல்லவா, அவளுக்கு கொஞ்சம் படோடோபம் அதிகம். கொஞ்சம் எல்லாவற்றையும் பகட்டாக வெளிப்படுத்துவாள். தான் பக்தி செய்வதை கூட மிகவும் வெளிப்படையாக செய்யக்கூடிய அம்மையார் அவர். ஆனா இந்த மண்டலிகன் என்ன பண்ணுவான், அவன் காட்டுக்கு போயிட்டு குருகுலத்துல இருந்தான் இல்லையா, அப்போ ஒரு முனிவர் கிட்ட கேட்குறான். என்னன்னா, நான் எப்படி பூஜை செய்வது, எந்த விதத்தில் பூஜை செய்தால் அது ஏற்புடையதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்ற கேள்விக்கு முனிவர் ரொம்ப அழகா ஒரு கதையெல்லாம் சொல்லுவார். என்னன்னா, நாம மகாபாரதத்துல பீமன்ற கதையை கேட் கேள்விப்பட்டிருக்கலாம். என்னன்னாக்கா, இப்போ பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறார்கள். அதிலே மூத்தவன் தருமன், அதற்கு பின்பு பிறந்தவன் பீமன், அதற்கு பிறந்தது அதற்கு அடுத்து பிறந்தவர் அர்ஜுனன், அப்புறம் நகுல சகாதேவர்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் கிருஷ்ண பரமாத்மாவை ஒவ்வொரு விதமாக நேசித்தார்கள், பக்தி செய்தார்கள். இதிலே பீமனுடைய பக்தி மிகவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னன்னா, மானச பூஜை செய்பவன். இதை எப்படி கண்டுபிடித்தார்கள், இதை நாம பார்க்கணும் இல்லையா. அர்ஜுனன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு போர் செய்வதில் விருப்பம் அதிகம். அப்போ போர் செய்யணும்னாக்கா நிறைய அஸ்திரங்கள் வாங்கி வர வேண்டும் அல்லவா, தெய்வங்களை பிரார்த்தித்து. இவனுக்கு ஒரு ஆசை, பாசுபதாஸ்திரம் பெற வேண்டும் என்று. அதற்காக தவம் ஏற்றுவதற்காக புறப்படுகிறானாம். அப்போ தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீ பாசுபதாஸ்திரம் உனக்கு கொடுக்கிறேன் அப்பா அப்படின்னு வாக்கு கொடுத்து விடுகிறார். ஏன்னா அது இருந்தாக்கா நாம சுலபமாக குருஷேத்திர போரில் வென்று விடலாம் அல்லவா, எதிர்க்க நம்மளை சண்டைக்கு வரவங்க கிட்ட. அதனால அப்போ கைலை நோக்கி போய் கொண்டிருக்கிறானாம் அர்ஜுனன். அப்போ நிறைய சிவகணங்கள் என்ன பண்றாங்க, மலை மலையாக நிர்மால்யத்தை கொண்டு வந்து கொட்டுகிறார்களாம். அது என்ன ஐயா நிர்மால்யம் அப்படின்னு கேட்கலாம். நிர்மால்யம் என்பது நாம பூஜை செய்கிறோம் இல்லையா, பகவான் விக்கிரகங்களுக்கு அணிவிக்கிறோம் அல்லவா மலர்களை எல்லாம். அந்த மலர்களை எல்லாம் வாடி போய்விட்டவுடன் நாம் அப்புறப்படுத்துகிறோம் அல்லவா, அதை கொண்டு போயிட்டு யார் காலையும் படாத மாதிரி கொட்டணும். இது நியதி. அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் சிவகணங்கள். அப்போ இவனுக்கு ஒரு யோசனை என்னன்னா, இவ்வளவு மலர்கள் யாரு சுவாமிக்கு கொடுத்து அவரை பூஜித்திருப்பார்கள் அப்படின்ற ஒரு யோசனை வந்ததான். ஏன்னா அர்ஜுனனுக்கு எப்பவுமே ஒரு கர்வம் உண்டு. என்னன்னா, நாம சதா சர்வகாலமும் கிருஷ்ணனையே நாம ஸ்மரணை பண்ணி கொண்டிருக்கிறோம், அவனையே நாம துதித்து கொண்டிருக்கிறோம், நம்மளை விட சிறந்த பக்தன் இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்ற ஒரு கர்வம் அவனுக்கு உண்டு. அதனால யார் இப்படி பண்ணுகிறார்கள், இந்த பூஜையை யார் செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் வந்து விட்டது. அதனால கேட்கிறானா சிவகணங்களை, ஐயா அந்த நிர்மாலயங்கள் எல்லாம் கொட்டுகிறீர்கள் அல்லவா, இப்படி பூஜை பண்ணியது யார் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்களாம், ஐயா இந்த நிர்மாலயம் எல்லாம் பீமனுடையது அப்படின்னு. இவனுக்கா கொஞ்சம் சந்தேகம். ஏன்னா தன்னுடைய அண்ணா எப்பவும் பூஜை செய்து இவன் பார்த்ததே கிடையாது அர்ஜுனன். ஏன்னா ஒன்று எப்பவும் போர் போர் என்று போர் வெறியோடவே திரிபவன் அவன், இல்லை என்றால் சாப்பாட்டு பிரியன். இந்த ரெண்டையும் தான் அவன் பார்த்துருக்கான். ஆனா பூஜை செய்து இவன் பார்த்ததே கிடையாது. அப்போ எப்படி பூஜை செய்ய முடியும், எப்படி மலர்களை அவன் கொண்டு வந்து இப்படி சுவாமிக்கு படைத்திருக்க முடியும் அப்படின்ற எண்ணம் அர்ஜுனனுக்கு. அதனால இவனுக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை நம்ம அண்ணாவை தான் சொல்றாங்களோ இல்லை வேற யாரோ இந்த உலகத்துல பீமன் இருக்கானோ அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம். அதனால கேட்கிறானா, ஐயா நீங்க யாரை சொல்கிறீர்கள், அதை கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு கேட்கும்பொழுது சிவகணங்கள் சொல்கிறார்களா, அட இது தெரியாதாப்பா உனக்கு, தருமனுடைய தம்பி தானப்பா, இது கூட தெரியாம இருக்கியே அப்படின்னு சொல்லும் பொழுது இவனுக்கு ஆச்சரியம் வந்து விட்டதான். ஏன்னா தன்னுடைய அண்ணா பூஜை செய்தே பார்க்கவில்லை, எப்படி இப்படி இவ்வளவு நிர்மாலியம் இருக்க முடியும் அப்படின்ற சந்தேகத்தோடய இவன் வந்துகிட்டு இருக்கானா. அப்போ எதிர்க்க கிருஷ்ணன் நின்னுகிட்டு இருக்காராம் மந்தகாச புன்னகையோடு புன்னூரல் பூத்து கொண்டு. அவரு கேட்கிறாராம் அர்ஜுனன் கிட்ட, என்னப்பா ரொம்ப யோசனையா இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அர்ஜுனன் கேட்கிறானா, யார் இப்படி இவ்வளவு நிர்மாலயங்களை கொட்டி இருக்கிறார்கள், ஆனால் பூஜை செய்தது யார் என்று கேட்டால் பீமனை சொல்கிறார்கள். எனது அண்ணாவா இப்படி பூஜை செய்தார், என்னால் நம்ப முடியவில்லை அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாராம், அப்பா நீ என்ன பண்ற, ஒவ்வொரு பூவா பறிக்கிற, பறித்து கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு நீ கொடுக்கிற படைக்கிற. ஆனா பீமன் என்ன பண்ணுவான் தெரியுமா, எங்காவது போய் கொண்டிருந்தால் மலை பிரதேசத்துக்கோ அல்லது காட்டுப்பகுதிக்கோ நந்தவனத்துக்கோ எங்கே சென்றாலும் எவ்வளவு பூக்களை பார்த்தாலும் அவன் என்ன நினைச்சிருவான், அத்தனையும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி விடுவான். அவன் மானசீக பூஜை செய்தவன், அதனால அவனுக்கு சிறப்பு அதிகம் அப்படின்னு இவனுக்கா கொஞ்சம் வெட்கமாக போய் விடுகிறது. நாம தான் பெரிய ஆளுன்னு நினைச்சோம் பக்தி செய்யறதுல, ஆனா தம்மை விஞ்சி விட்டான் அல்லவா தன்னுடைய அண்ணன், அதனால இவனுடைய கர்வம் அடங்கி விடுகிறது. இந்த கதையை சொல்கிறார் முனிவர் மண்டலிகனுக்கு, இப்படியும் பக்தி செய்யலாம் அப்படின்னு. அப்போ சந்தேகம் வந்து விடுகிறது மண்டலிகனுக்கு, அப்ப நாம அர்ச்சாவதார மூர்த்தியாக இறைவனை வணங்கலாமா, அப்போது இல்லைனாக்கா நாம வெறுமனே சொல்லுவோம் இல்லையா, இப்போ உருவத்தோட நாம தியானிக்கிறோம், உருவம் இல்லாமலும் கடவுளை வணங்கலாம் அல்லவா, ரெண்டு விதம் இருக்கிறது அல்லவா, எது சிறந்தது என்று கேட்கும் பொழுது முனிவர் சொல்றாரா, அது உன்னுடைய விருப்பம். ஏன்னா முதல்ல நாம தியானிக்கணும்னாக்கா ஒரு உருவம் வேண்டியது இருக்கிறது அல்லவா. கிருஷ்ணன்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும், மயிர்பீலிகை ஞாபகத்துக்கு வரும், பட்டு பீதாம்பரம் ஞாபகத்துக்கு வரும், புல்லாங்குழலும் ஞாபகத்துக்கு வரும், கோபிகர்களோடு அவன் கொண்டாடிய அத்தனை விளையாட்டுகளும் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ராமன்னு சொன்னா என்ன ஞாபகத்துக்கு வரும்? அவர் கையில வில்லேந்தி இருப்பார். இது நமக்கு ஞாபகத்துக்கு வரும் அல்லவா? அதனால நீங்க முதல்ல வந்து உருவத்தோட தியானம் செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறாராம். அப்போ எந்த மூர்த்தியை வணங்குவதால் எனக்கு சிறப்புன்னு கேட்கிறானா மண்டலிகன். அப்போ முனிவர் சொல்றாராம், ராமருடைய பெருமை நம்ம வார்த்தைகளால் அடங்காது, அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு கல்யாண குணங்கள் கொண்டவன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, சக்கரவர்த்தி திருமகன் அவன். நீங்க கவனித்திருக்கலாம், நாம கம்பராமாயணம் படிக்க போறோம், பாராயணம் செய்ய போறோம் அப்படின்னாக்கா எதிர்க்க ஒரு மனையை போட்டுடுவாங்க. அந்த மனையில அழகாக கோலமெல்லாம் விட்டு விட்டு மலர்களை எல்லாம் தூவுவார்கள். ஏன்? ஏன்னா நம்ம கம்பராமாயணம் சொல்ற இடத்துல கட்டாயமாக அனுமார் வந்து உட்கார்ந்து விடுவாராம். உட்கார்ந்து கண்களிலே நீர் பாஷ்பம் பொங்க அவர் ராமனுடைய கதையை கேட்டுக்கொண்டிருப்பாராம். அனுமார் வந்து உட்கார்ந்து விட்டார், உங்களுடைய என்ன ஒரு விருப்பமோ அது உங்களுக்கு கிடைத்துவிடும், வேண்டிய வரத்தை நீங்கள் பெற்றுவிடலாம். இது அருமையான ஒரு விளக்கம். அதான் சொல்றாரு. இப்போ நாம புரிஞ்சு போச்சுது இல்லையா? ஸ்ரீ ராமபிரானை வணங்கினால் நமக்கு எல்லா விதமான சம்பத்துக்களும் கிடைக்கும் என்பது மண்டலிகனுக்கு புரிந்து விட்டது. ஆனா இந்த பூஜையை நாம யார்கிட்டயும் வெளியே சொல்லக்கூடாது. மானசீகமாக மனதுக்குள்ளேயே இறைவனை கோவில் கட்டி நாம் அதில் உட்கார வைக்கணும். ராமதாரக மந்திரத்தை விடாமல் உச்சரிக்க வேண்டும். இது அவன் இட்ட திட்டம். மண்டலிகன் என்ன பண்றான்? யார்கிட்டையும் சொல்லலை. இந்த ரகசியம் அவனுக்கும் பகவானுக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு உண்மை. வேற யார்கிட்டையும் அவன் வாயை திறந்து சொல்லலை. ஆனா சுலக்ஷணா என்ன பண்றா? மாதா மாதம் ஆனால் ஏகாதசி விரதம் இருக்கிறாள். அப்பொழுது கோவிலுக்கு செல்கிறாள். மிகவும் விருப்பமாக பூஜையெல்லாம் செய்கிறாள். அன்னதானமும் இடுகிறாள். எல்லா விதமான இறை தொண்டையும் புரிகிறாள். ஆனால் வெளியே தெரிகிறது அவளுடைய அந்த பூஜை முறைகள். ஆனா இவன் என்ன பண்றான் மண்டலிகன்? வாயை திறந்து சொல்வது கிடையாது. இவளுக்கா கொஞ்சம் வருத்தமும் உண்டு சுலக்ஷனைக்கு. ஏன்னா நாமெல்லாம் இவ்வளவு பக்தி செய்கிறோம், விழுந்து விழுந்து பகவானை பிரார்த்தனை செய்கிறோம், வணங்குகிறோம், இவ்வளவு விழாக்களை எல்லாம் கொண்டாடுகிறோம். ஆனால் தன்னுடைய கணவன் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறாரே, இவர் அமைதியாக இருக்கிறார், இவருக்கு விருப்பம் இல்லையோ என்னவோ அப்படின்னு ஒரு நினப்பு இவளுக்கு. ஆனா இவன் என்ன பண்றான்? மனசுக்குள்ளேயே எப்பொழுதும் ஸ்மரணை செய்து கொண்டே இருக்கிறான் பகவானுடைய ராமதாரக மந்திரத்தை. ஒரு நாள் இரவு என்ன ஆச்சுது? நல்ல உறக்கம். அப்ப என்ன பண்றான் மண்டலிகன்? தன்னை அறியாமல் வாயை திறந்து சொல்லிவிடுகிறான் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை. தாசரதி ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லிடுறானா. இதை விழித்து கேட்டு விடுகிறாள் சுலக்ஷனை பக்கத்திலே கட்டில்ல. அப்போ மறுநாள் பொழுது விடியுது. இவளுக்கா ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு என்ன பண்றா? கோவில்கள்லாம் நித்திய அன்னதானம் செய்யணும், அப்புறம் சிறப்பு பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆணையிட்டு விடுகிறாளாம். இவனுக்கா ஒன்றும் தெரியாது. வழக்கமாக எழுந்து தன்னுடைய கடமைகளை செய்யும் பொழுது கவனிக்கிறான். ஏன்னா தன்னுடைய மனைவி ஏதோ விசேஷமாக செய்கிறார்கள் அல்லவா சிறப்பு பூஜையெல்லாம், என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு விசாரிக்கும் பொழுது சுலக்ஷனை ரொம்பவும் ஆனந்தமாக உவகை பொங்க சொல்றாளாம்.
ராஜா, நீங்க நேற்று இரவு என்ன ஒரு வார்த்தை சொன்னீர்கள் என்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கும் பொழுது இவருக்கா இல்லையே, தெரியவில்லையே அப்படின்னு சொல்றாராம். நீங்க உங்க வாயால் என்ன சொன்னீங்க தெரியுமா? ஸ்ரீராமா தாசரதின்னு சொன்னீங்க. இத்தனை நாளா எனக்கு தெரியாம போயிட்டதே, நீங்க மறைச்சிட்டீங்க இல்லையா? எந்த தெய்வத்தை கும்பிடுகிறீர்கள் என்பதை என்னை என்னிடம் மறைத்து விட்டீர்கள் அல்லவா, சொல்லவில்லை அல்லவா? ஆனால் நான் நேற்று கண்டுபிடித்து விட்டேன், அதற்காகத்தான் இத்தனை ஆர்ப்பாட்டமும் அமர்க்கலமும் கொண்டாட்டமும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்பவும் வருத்தமாக போய்விட்டதாம் மண்டலீகனுக்கு. ஏன்னா நாம இதுகாரும் மறைத்து வைத்திருந்து நாம ரகசியமாக மானசீகமாக பூஜை செய்தோம் அல்லவா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை, அது வெளியே தெரிந்து விட்டதல்லவா? ரொம்பவும் துக்கமாக போய்விட்டதாம் மண்டலீகனுக்கு. என்னன்னா, ராமா, என்னுடைய இதய கோயிலிலே உன்னை பூட்டி வைத்து அர்ச்சனை செய்தேனே, என்னை விட்டு போய்விட்டாயா நீ? உன்னுடைய பெயரை நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன் அல்லவா வெளியே, அதனால நீயும் வெளியே போயிட்டியா அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து விடுகிறதா. அந்த ஒரு நுண்ணிய உணர்வு வேலை செய்து பாருங்க. அவருக்கு ரொம்பவும் வருத்தமாக போனதுனால வருத்தத்தின் உச்சமாக அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது, மூர்ச்சையாகி கீழே விழுந்து விடுகிறார். அப்போ சுலக்ஷனை பண்ண தவறு அவளுக்கு அப்பொழுதுதான் புரியுது. ஏன்னா அவர் மானசீக பூஜை செய்கிறாருன்னா அதை நாம காப்பாற்றணும், வெளியே சொல்லக்கூடாது. ஆனா இவள் வெளியிட்டு விடுகிறாள். ஆனால் வெளியிட்ட பின்பு இவருக்கு ரொம்பவும் வருத்தமாக போய்விட்டது அந்த அம்மையாருக்கு. என்ன சொல்றா? ஸ்ரீராமா, உனக்கு எத்தனை கல்யாண குணங்கள் பட்டியலிட முடியுமா ஒவ்வொன்றாக? ஏன்னா நீங்க கம்பராமாயணத்துல படிச்சிருக்கலாம், அவருடைய குருவாக விளங்கக்கூடிய வசிஷ்டனுடைய அனுமதியோடும் விஸ்வாமித்திரருடைய அனுமதியோடும் தான் அந்த வில்லை உடைத்து சீதா பிராட்டியை மணந்து கொண்டார். அது மட்டும் கிடையாது, கல்யாணமாகி இவர்கள் காட்டிலே இருக்கும் பொழுது கூட ஆனந்தமாக பொழுதை கழிக்கும் போது கூட ஒரு கிளியை காண்பித்து கேட்கிறாளாம் சீதா, ராமா இவன் இந்த கிளிக்கு என்ன பெயர் வைக்கலாம்னு சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு ராமர்? தன்னுடைய தந்த தாயான கௌசல்யா தேவியினுடைய பெயரை வைக்கவில்லை, ஆனால் கைகேயினுடைய பெயரை வைக்கிறார். ஏன்னா அவ அவருக்கு அந்த ஒரு வித்தியாசம் கிடையாது, தன்னுடைய அன்னை மேம்பட்டவள் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. அது மாத்திரம் கிடையாது, நீங்க சீதா பிராட்டியை ராவணன் கொண்டு போய் விடுகிறான், கவர்ந்து கொண்டு போய் விடுகிறான். அப்போ அசோகவனத்துல சிறை வைத்து விடுகிறான். அப்போ ராமர் தேடிக்கிட்டு புறப்படுறாரு. எதிர்க்க சுக்ரீவன் வந்து உதவி கேட்கிறான். உதவி கேட்கும் பொழுது இவர் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். என்னன்னா, என்னுடைய சீதா பிராட்டியை நீ கண்டுபிடித்து கொடுப்பதற்கு உதவி செய்தாயானால் நான் உன்னுடைய ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுப்பாரு. ஆனா இந்த வாக்குறுதியை மீறி விடுகிறான் சுக்ரீவன். ஏன்னா அவனுக்கு தன்னுடைய தேசம் கிடைத்து விட்டவுடன் ராமருக்கு உதவி செய்வதை மறந்துவிட்டு என்ன பண்றான், பெண்களோடு உல்லாசமாக இருக்கும் பொழுது இவர் என்ன பண்றாரு ராமர், அவர் நினைத்திருந்தால் நேராக போய் கேட்டிருக்க முடியும் சுக்ரீவனிடம், எனக்கு நீ வாக்குறுதி கொடுத்தாய் அல்லவா, அதை மீறிவிட்டாயே என்று. ஆனால் அவர் பொறுமையாக தன்னுடைய தம்பி லக்ஷ்மணனை அனுப்புகிறார். அவன் போய் என்ன சொல்றான், நீ உதவி செய்வேன் என்று சொன்னாய் அல்லவா, அதை செய்து கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது தன்னுடைய தவறு புரிந்து விடுகிறது. ஏன்னா ஒரு இடத்துல நமக்கு வலிமை இருக்கு என்பதற்காக நாம அதை வெளிக்காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. பொறுமையை கடைபிடிக்கிறார் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. மற்றும் என்ன பண்றாரு அவரு? போர் நடக்கிறது. அப்போ ராவணன் கிட்ட அவர் என்ன சொல்றாரு? இன்று போய் நாளை வா என்று சொல்கிறார். எவ்வளவு பச்சோதாபம், எவ்வளவு காருண்யம், எவ்வளவு இரக்க குணம். எதிரி தான், தன்னுடைய மனைவியை கவர்ந்து சென்றவன் தான். ஆனால் ஒரு ஆப்ஷன் கொடுக்கிறாரு. நான் உனக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் தரேன். என்னன்னா, நீ உன்னுடைய தவறை திரித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, நீ நாளைக்கு கூட வரலாமப்பா அப்படின்னு. என்ன அர்த்தம் இதற்கு? நீ சீதா பிராட்டியை விடுவித்து விடலாம் என்ற ஒரு ஆப்ஷனை கொடுக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம நினைக்கலாம், லங்கேஸ்வரனான ராவணன் கிட்ட ஒரு தவ வலிமை இருந்தது. என்னன்னா, அவன் நினைத்தால் எப்படிப்பட்ட உருவங்களை வேண்டுமானாலும் எடுக்கலாமாம். அவன் என்ன நினைக்கிறான், நாம ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினோட உருவத்தை எடுத்து சீதா பிராட்டியிடம் சென்று நம்முடைய விருப்பத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று வரும்பொழுது ராமரது உருவத்தை எடுத்தவுடன் தன்னுடைய அந்த மாற்றான் மனைவி தீண்டக்கூடாது என்ற எண்ணம் வந்து விட்டதாம். அப்போ ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி எப்படி ஏகபத்னி விரதனாக இருந்தார் என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? இந்த கதையில ஒரு சின்ன இடைச்செருகல் உண்டு. என்னன்னா, நாம சுவாமி விவேகானந்தரை பத்தி படித்திருக்கலாம். அவர் இந்த பாரத தேசம் முழுவதுமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போ ஒரு ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்காரு. அப்போ எதிர்க்க வந்து ஒரு செல்வந்தன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவன் வந்தது முதற்கொண்டு சுவாமி விவேகானந்தரை ஏளனம் செய்கிறான், கேலி கிண்டலுக்கு ஆளாக்குகிறான். என்னன்னா, உழைத்து பிழைக்காமல் இவர்கள் சோம்பேறிகள் போல திரிகிறார்கள், இப்படி காவி உடையை அணிந்து கொண்டு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாராம். ஆனா சுவாமி விவேகானந்தர் அதை பற்றி எல்லாம் சிறிதும் கவலை கொள்ளாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச தூரம் போயிடுச்சு ட்ரெயின். அப்போ பசிக்குது. இவன் என்ன பண்றான், செல்வந்தன் தன்னுடைய தின்பண்டங்களை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஒரு ஜங்ஷன் வருது. அப்போ ஒரு மிட்டாய்வாலா வருகிறான். அங்கே வந்து என்ன பண்றான், சுவாமி விவேகானந்தரை கரெக்டாக கண்டுபிடிச்சு என்ன சொல்றான், நீங்க தானே சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு சொல்லி அப்பொழுதுதான் சமைத்த சூடான பூரிகளையும் மற்றும் இனிப்பு தின்பண்டங்களையும் கொடுக்கிறானா. இவருக்கா வாங்கிக் கொள்வதற்கு தயக்கம். ஏன்னா தனக்கு அந்த மிட்டாய் வாலாவை முன்பின் தெரியாது. அதனால அவரு சொல்றாராம், நீ என்னை தேடித்தான் வந்தாயா, யாரு கொடுக்குமாறு கட்டளையிட்டது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாராம், அந்த மிட்டாய் வாலா, நான் இன்னைக்கு உறங்கிக்கிட்டு இருந்தேன், நல்ல தூக்கம், அப்போ கனவுல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்தாரு, அவர் என்கிட்ட சொன்னது இதுதான், இந்த ஜங்ஷன்ல இப்படிப்பட்ட ஒரு மகான் வருகிறார், நீ சமைத்து கொண்டு போய் உடனடியாக கொடு, அவருக்கு பசிக்கும் அப்படின்றது ராமபிரானது ஆணை, அதை தான் நான் மேற்கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றானா அந்த மிட்டாய்வாலா. அது வரைக்கும் கேலி கிண்டல் பேசிக்கொண்டு வந்தான் அல்லவா அந்த செல்வந்தன், அவனுக்கு வாயடைத்து போயிற்று. ஏன்னா சுவாமி விவேகானந்தர் யார்கிட்டையும் கை நீட்டி யாசகம் கேட்பது கிடையாது. பசித்தால் சாப்பிடுவார், கையில் இருந்தால் காசு, இல்லை என்றால் யாரிடமும் அவர் கை நீட்டி கேட்டது கிடையாது, சாப்பாடோ ஏதோ தின்பண்டமோ. ஆனா இப்போ வாயடைத்து போனது எதற்காக?
எப்பொழுதும் சுவாமி விவேகானந்தர் என்ன பண்ணுவார்? ராமருடைய தாரக மந்திரத்தை எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருப்பார். அதனுடைய பலன் இப்பொழுது தெரிந்துவிட்டதல்லவா? இவ்வளவு கல்யாண குணங்களையும் கூறிக்கொண்டிருக்கிறாள் சுலக்ஷணை. என்ன சொல்றா? ராமா, உனக்கு எத்தனை ஒரு காருண்யம் இரக்கம் இருக்க முடியும்? விபீஷணன் வந்து கேட்கிறான், என்னையும் சேர்த்துக்கொள் அப்படின்னு. அவன் எதிரியுடைய நாட்டை சேர்ந்தவன், அவனுடைய தம்பி, ராவணனுடைய தம்பி. ஆனா அடைக்கலம் என்று வந்துவிட்டால், சரணாகதி என்று வந்துவிட்டால் ஏற்றுக்கொள்கிறான் அல்லவா? எத்தனை இரக்க குணம் இருக்கிறது! அவ்வளவு கடலளவு உனக்கு இரக்க குணம் இருக்கின்றது என்று சொன்னால் அதிலே ஒரு ஒரு துளி இருந்தால் போதுமே, என்னுடைய கணவர் எழுந்து கொள்வார் அல்லவா? உனக்கு கருணை உண்டு அல்லவா? என்னுடைய மாங்கல்யத்தை எனக்கு திருப்பி கொடுத்து விடு அப்படின்னு மாங்கல்ய பிச்சை கேட்கிறாளாம் சுலக்ஷனை. ராமனது உள்ளமா இறங்காது? எவ்வளவு அற்புதங்களை புரிந்தவர். அதனால என்ன பண்றாரு? திரும்பவும் அவனுக்கு உயிர் கொடுக்கிறார் மண்டலீகனுக்கு. எவ்வளவு சந்தோஷம்! ஏன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய மானசீக பூஜையினுடைய பலன் அவனுக்கு கிடைத்து விட்டது. நாம பூசலார் நாயனாருடைய வரலாற்றிலையும் பார்த்திருக்கலாம். மானசீகமாக மனதிலே கோவில் கட்டி இருதயாலீஸ்வரர் என்ற பெயரிலே திருநின்ற ஊரிலே அவருடைய கோவில் இருக்கிறது. இது ஒத்து போகிறது அல்லவா? இங்கே ஒரு நமக்கு பூசலார் நாயனார் என்று சொன்னால் வடக்கே ஒரு மண்டலிகன் தானே. இப்படித்தானே பாண்டுரங்க விட்டலனுக்கு எப்படி ஒரு புண்டலீகனோ அப்படியே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கும் ஒரு மண்டலீகன் கிடைத்து விட்டான். நமக்கும் அருமையான ஒரு மகான் கிடைத்து விட்டார் கொண்டாடுவதற்கு. நாமும் மண்டலிகனுடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய பிரார்த்தனைகளை செலுத்துவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளுடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.